Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியின் பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. தக்காளியில் வைட்டமின் ஏ, சி எல்லாம் இருக்குதுங்க. தாதுக்கள் நிறையா இருக்குது, ஆக்சிஜனேற்றங்கள் நிறையா இருக்குது. தக்காளி சருமத்தை பாதுகாப்பாக வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. கண்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவுதுங்க. தக்காளியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆசிட்டுகள் புற ஊதா கதிர்களிலிருந்து சருமத்தை பாதுகாத்து சருமத்தை பிரகாசமாக வச்சிருக்குதுங்க. சரும ஜொலி ஜொலிக்க போகுதுங்க. வைட்டமின் சி மற்றும் பிற ஆன்டி ஆசிட்டுகள் சருமத்தில் ஏற்படக்கூடிய வயதான அறிகுறிகளை குறைத்து இளமையாக வைத்திருக்க உதவுதுங்க. தக்காளியில் உள்ள லைகோபின் போன்ற ஆன்டி ஆசிட்டுகள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவுதுங்க. தக்காளியில் இருக்கக்கூடிய நார்சத்து செரிமான மண்டலத்தில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்க உதவுதுங்க. தக்காளியில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உடலில் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுதுங்க. இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைப்பதன் மூலமா இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலமும் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குதுங்க. வைட்டமின் கே மற்றும் கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்த உதவுதுங்க. எலும்பு தொடர்பான நோய்களை தடுக்கிறதுக்கு தக்காளி முக்கிய பங்கு வகிக்குதுங்க. தக்காளியில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ சத்து கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு உதவுதுங்க. தக்காளியை உங்களுடைய உணவுகளில் அதிக அளவில் சேர்த்திக்கோங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. தினமும் நாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு சாம்பார் சாதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் சரி, தக்காளி இல்லாமல் எந்த ஒரு நம்ம ஒரு உணவையும் செய்ய முடியாது. சாப்பிடும் பொழுது தக்காளியை ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடாம தக்காளியை நல்லா